والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. சிறப்பான இந்த மஜ்லிஸினுடைய அரங்கத்தினுடைய நடுவர் என்னுடைய கல்வி தந்தை ஜலீல் ஹசரத் அவர்களே, பேரவையினுடைய சிறப்பான செயல்பாடுகளை வழிவகுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் இலியாஸ் ஹசரத் அவர்களே, கண்ணியம் நிறைந்த ஒரு விளம்பரத்தில் வரும், நீ சும்மா இருந்துட்ட அதுவே போதும் அப்படிங்கிறது மாதிரி, நீங்கள் சும்மா உட்கார்ந்ததுனாலே எங்களுக்கு வழிகாட்டுதல் தானே. அன்பு நிறைந்த நிர்வாக பெருமக்களே, கண்ணியம் நிறைந்த சகோதர மௌலவிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். இப்போ இளைஞர்களுடைய கவனத்தை எப்படி நம்ம பக்கம் திருப்புறது, மார்க்கத்தின் பக்கம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது சம்பந்தமாகத்தான் இப்படி ஒரு அரங்கம். அதில் என்னென்னு சொன்னால், நம்ம நம்முடைய ஒரு பெரிய ஒரு ஒரு காலத்தினுடைய சூழல் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு கூட உஸ்மானிகளுடைய கவனத்தை இங்கே தீர்ப்ப முடியலையோ அப்படின்னு ஒரு சங்கடமாக இருக்குது. ஏன்னா காலம் எப்படி போயிட்டுருக்குன்னு சொன்னால், முன்னால் தர்காவுக்கு போனால் அது இது அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ என்ன சொல்கிறான்னு சொன்னால், திருப்பரங்குன்றம் தர்காவுக்கு போனால் பிஜேபி வந்துருங்கிறான். இப்போ தர்காவுக்கு போகிறதுக்கும் பிஜேபிக்கு வர்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு நமக்கு தெரியல. எப்படி மிரட்டுறாங்கன்னு சொன்னால், பாய்மார்கள் நீங்கள் தர்காவுக்கு போனீங்கன்னா தமிழகத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும், அதனால் தர்காவுக்கு போகாதீங்கன்னு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில் மிரட்டல் விடுக்கிற ஒரு காலகட்டத்தில் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் சொல்ல போகிறானோ, இதை எப்படியெல்லாம் சமாளிக்க போகிறோமோ என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய உஸ்தாதுமார்கள், உஸ்மானியாவினுடைய பேரவையினுடைய நிர்வாகிகள் இப்படி ஒரு தலைப்பை எடுத்து சமூகத்திற்கு சொல்ல வைக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம்தான். பொதுவாக சமூகத்தில் கணப்ப களப்பணியாற்றக்கூடிய உலமாக்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை வேணும். மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பக்தாதுக்கு சென்றிருக்கிற பொழுது அவர்களுடைய சீடர்களோடு மகரிபினுடைய தொழுகைக்காக வேண்டி டைக்ரீஸ் நதிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பள்ளிவாசல், அதற்கு போகிறாங்க.
போகும்போது படகுல போயிட்டு இருக்கிறாங்க டைகிரிஸ் நதியை கடந்து. இயல்பாக கரையும் கடலும் நதியும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்துல இயற்கை மிக ரம்மியமாக இருக்கும். இப்போ நம்ம கூட டூர் போகிறதா இருந்தால் கன்னியாகுமரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூவாரில் போட் ஹவுஸ் இருக்குது. அந்த போட் ஹவுஸில் போய் தங்குறது அப்படிங்கிறது சில பேருக்கு விருப்பமான சுற்றுலா. ஆலப்பியில் ஆலப்புழையில் போட் ஹவுஸ் இருக்குது, அங்கே போய் தங்குறதுங்கிறது சில பேருக்கு இன்பமாக இருக்கும். அப்போ நதியினுடைய கரையில் அமர்ந்து தங்களுடைய இன்பமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் இளைஞர்களுக்கு ஒரு தனிப்பிரியம் இருக்கும். அப்படி இந்த டைகிரிஸ் நதிக்கரையில் மகரிபு நேரத்தில் உட்கார்ந்து நல்ல தண்ணி அடிச்சுட்டு கையில் பாட்டில்களோட மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு எல்லாம் வச்சு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. உடன் செல்கிற சீடர்கள் எல்லாம் சொன்னார்கள், பார்த்தீங்களா ஷேக் எவ்வளவு மோசமானவனெல்லாம் இருக்கானுவோ. இப்போ நம்மெல்லாம் அப்படித்தானே? இந்த இளைஞர்களை பாருங்களேன், பகதாது என்கிற இஸ்லாமிய தலைநகரத்தில் பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இந்த மகரிபனுடைய நேரத்தில் நம்ம தொழுகைக்காக வேண்டி போயிட்டு இருக்கிறோம். இவன் என்னன்னு சொன்னா தண்ணி அடிச்சு பாட்டு பாடி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வாசிச்சுட்டு இருக்கிறான். இவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யுங்கள், பதுவா செஞ்சிருங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய சீடர்கள்ட்ட சரி எல்லாரும் கையை உயர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறார்கள். ஹம்து ஸலவாத்து முடிச்சிட்டு அவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம கமா ஃபர்ரஹிதஹும் ஃபித் துன்யா ஃபஃபர்ரிஹுஹும் ஃபில் ஆகிரா. எப்படி பிரார்த்தனை செய்றாங்க? யா அல்லாஹ், இவர்கள் உலகத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ இவர்களை மறுமையிலும் இப்படி மகிழ்ச்சியாக்கி வைப்பாயாக. ஆமீன் சொல்லிட்டு கேட்டாங்க, நாங்கள் உங்களை இவங்களுக்கு எதிராகத்தானே துவா செய்ய சொன்னோம், நீங்கள் என்ன இப்படி துவா செய்கிறீங்க? அப்போ அவங்க சொன்னாங்க, கானமின் அஹ்லாக்கிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு. எதிராக பிரார்த்திச்சு அவன் நாசமாக போனோம் அப்படிங்கிறதை விட இவன் தௌபா செய்து மீண்டு வந்து இந்த உலகத்தில் இவன் சந்தோஷமா இருக்கிறானே, இதிலிருந்து இவன் மீண்டு வந்துட்டு தௌபா செஞ்சுட்டானா மறுமையில இவன் சந்தோஷமா இருப்பானே, இப்படி ஒரு பரந்த மனப்பான்மை இமாம்களுக்கு இருக்க வேண்டும். இப்போ நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு எல்லாருமே அந்த பண பரந்த மனப்பான்மை உண்டு. அது நம்முடைய இலியாஸ் அஸ்து, ஜலீல் அஸ்து, நம்முடைய நாசிர் ஷேகுனா ஹாஜாஸ் எல்லாருமே இவங்கள்ட்ட போய் பெரிய விமர்சனம் ஒன்று வைக்கப்படும். எப்படின்னா, நீங்கள் எல்லா தளத்திலையும் உஸ்மானிகளை பார்க்கலாம். உஸ்மானிகள் அப்படிங்கிறவங்க எல்லா தளத்திலையும் இருப்பாங்க. இப்போ அசர்த்துமார்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன த மாநில தலைவர்கிட்ட நீங்கள் என்ன மாநில தலைவராக இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் உஸ்மானி பாருங்கள், அவர் ஒருத்தர் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கார், ஒருத்தர் ஜாக்கில் இருக்காரு, ஒருத்தர் அங்கே இருக்கார், ஒருத்தர் எங்கே இருக்கார். ஹைதலேசிட்ட போய் சொல்லுவாங்க, ஹைதலேசிட்ட போய் சொல்லுவாங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சி ஏற்படுத்துறீங்க, ஆனால் உங்களுடைய உஸ்மானிகள் அங்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இந்த சொல்லப்படுகிற உஸ்மானிகள், அது நானாகவும் இருக்கலாம் நீங்களாகவும் இருக்கலாம், அசர்த்துமார்களை போய் சந்திக்கும் போது யாரும் அந்த பார்வையோடு பார்க்கிறது இல்லை. அவர்கள் ஒரு த பரந்த மனப்பான்மையோடு அவர்களுடைய சேவைகள் எங்கிருக்கிறதோ அதை அங்கீகரித்து கொண்டு உஸ்மானியாக அவர்கள் அங்கீகரிக்கிற காரணத்தினால் உஸ்மானிகளுடைய தளம் சுமார் நூற்றி ஐம்பது உஸ்மானிகள் தான் இருக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் பாக்கவிகளுக்கு நிகராக உஸ்மானிகள் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம்ல, இது அல்லாஹு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருள். என்ன தெரியுமா? நம்முடைய உஸ்தாதுமார்கள் அவர்களுடைய பரந்த மனப்பான்மையோடு உஸ்மானிகளை அங்கீகரிக்கிறார்கள், அவர்களுடைய சேவைகளை பாராட்டுகிறார்கள். எப்படி நாசுக்காக அவர்களை நகர்த்த வேண்டுமோ அதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இதே மாதிரி சமுதாயத்தில் இளைஞர்களை சரிப்படுத்துவதற்காக நாம் எடுக்க வேண்டிய மிக முயற்சிகளில் மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய உள்ளம் விசாலமாக இருக்கணும். இவன் நம்ம கோஷ்டி இல்லை, இவன் நம்ம கூட உள்ளவன் இல்லை, இவன் நம்ம சிந்தனையில் உள்ளவன் இல்லை, இப்படியே பார்த்துட்டு இருந்தா ஊர்ல ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் ரெண்டு பேர் தான் நம்ம கூட இருப்பான், ரெண்டாயிரம் பேர் நமக்கு எகென்ஸ்டா தான் இருப்பான். அவன் இருக்கிற கொள்கை, அவன் சார்ந்திருக்கிற கட்சி, அவன் இருக்கிற அமைப்பு, இதையெல்லாம் தாண்டி ஒரு பொது கண்ணோட்டத்தில் அவனை கொண்டு வர வேண்டும். அதுல குறிப்பாக இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னா, நிச்சயமாக இன்னைக்கு வழிகட்டு போயிருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் சரியாகுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி இந்திய தேசத்தில் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இஸ்லாமிய அடிப்படையிலேயே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு சூழ்ச்சிகள் இந்த சமூகத்தில் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, இதே ஃபார்முலா தான் இஸ்ரேல்ல நடந்துச்சு, பலஸ்தீன்ல நடந்துச்சு. நீங்க இந்த இஸ்ரேல் பலஸ்தீன ஒப்பந்தத்திற்கு பின்னால் ஒரு யூத பத்திரிகையாளர் இப்படி எழுதுவார், நாம் எல்லாவற்றிலும் தோற்று போயிருக்கிறோம், பலஸ்தீனர்களுக்கு முன்னால் நாம் எல்லாவற்றிலும் தோற்று போயிருக்கிறோம், நாம் அவர்களுக்கு மத்தியில் மேற்கத்திய கலாச்சாரத்தை புகுத்தினோம், சினிமாவை புகுத்தினோம், சீரியலை புகுத்தினோம், விபச்சாரத்தை புகுத்தினோம், போதை பொருட்களை இலவசமாக கொடுத்தோம். ஆனால் ஒரு சில பேர்கள் நம்பயப்பட்டாலும் கூட அவர்கள் அதையெல்லாம் தாண்டி பைத்துல் முகத்தஸை மீட்க வேண்டும் என்று அவர்களுடைய இமாம்கள் அறைகூவல் விடுத்த பொழுது எல்லோரும் சினிமாவை, சீரியலை, விபச்சாரத்தை, போதை வஸ்துக்களை தூக்கி எறிந்து அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்று இன்றைக்கு அவர்கள் நம்மை ஜெயித்து விட்டார்கள்.
அப்படிங்கிறாங்க. அப்ப இந்திய தேசத்தினுடைய இளைஞர்களை நீங்கள் இலகுவாக உங்கள் வசப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். பலஸ்தீன பள்ளிவாசல்கள் தகர்க்கப்பட்டது போன்று, பலஸ்தீன முஸ்லிம் மஹல்லாக்கள் தகர்க்கப்பட்டது போன்று, இந்தியாவினுடைய இஸ்லாமிய கட்டமைப்புகள் தகர்க்கப்படுகிற ஒரு காலச்சூழலை நோக்கி இந்தியா நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு எவ்வளவு மோசமான இளைஞர்களையும் கூட ஒரு சமூக பார்வையை கொடுத்தால், இந்த வாரம் உன் சமுதாயம் இப்படியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட போகிறது அப்படின்னு கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் நம்மோடு பயணிப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்கள் ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வக்ஃபு சொத்து இப்போ இருக்கிற சன்னி வக்ஃபு போர்டுக்கு கீழே இருக்கு. இது சச்சார் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில், இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட தகவல். இப்போ அதனுடைய விலை பல மடங்காக உயர்ந்திருக்கலாம். இப்போ ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி ரூபாய் வக்குஃபு சொத்துக்கள் நம்ம கிட்ட இருக்குதுன்னு சொன்னா, இதை விட ரெண்டு மடங்கு கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற தகவலையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி ரூபாய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால மதிப்பு இருக்கக்கூடிய அளவிற்கு வக்குஃபை தன்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய வாரிசுகளுக்கு கொடுப்பதை விட இந்த சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய மனோபாவம் எப்படி வந்தது நம்முடைய முன்னோர்களுக்கு? இன்னைக்கு அதை பாதுகாக்கக்கூடிய மனோபாவம் கூட நம்ம கிட்ட இல்லை. ஆனால் இதை கொடுக்கக்கூடிய மனோபாவம் எப்படி வந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான ஒரு பார்வையை இந்த சமூகத்திற்கு கொடுத்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஜனாசாக்கள் கொண்டு வந்து வைக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஹல் அலைஹி தைனுன், இவரின் மீது கடன் இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர்களுடைய வாரிசுகள்கிட்ட சொத்து இருக்கான்னு கேட்பாங்க. இருந்தா ஓகே, அதிலிருந்து மீட்டு கொடுத்துருங்க. இல்லை வேறு யாராவது பொறுப்பெடுக்கிறீர்களா அப்படின்னு கேட்பாங்க. பொறுப்பெடுத்துக்கிட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகு வைப்பாங்க. இல்லைன்னா சல்லுவலா சாஹிபிக்கும், உங்க தோழருக்கு நீங்க தொழுகு வச்சிருங்கன்னு சொல்லி நகர்ந்து போய்விடுவாங்கன்னு ஹதீஸில் பார்க்குறோம். கொஞ்ச காலம் கழியுது, சஹாபிகள்கிட்ட ஜனாசா கொண்டு வந்து வைக்க உடனே கேட்பாங்க, ஹல் அலைஹி தைனுன், இவரின் மீது கடன் இருக்கிறதா? அப்ப சொல்லுவாங்க, கடன் இருக்கிறதுன்னு சொன்னா வாரிசுகள்கிட்ட கொடுக்கறதுக்கு சொத்து இருக்கா? இல்லை நபி அப்படின்னா நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்கன்னு சொல்லி சஹாபிகள்கிட்ட சொல்லிடுவாங்க. நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். முதல்ல எப்படி பொறுப்பெடுத்துக் கொள்ள முடியலன்னு சொன்னா சல்லுவலா சாஹிபுக்கும், இப்ப அந்த வார்த்தை இல்லை, நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இஸ்லாம் நகர்கிறது. மூணாவது ஒரு காலகட்டம் இருந்துச்சு. எப்படின்னு சொன்னா, ஹல் அலைஹி தைனுன், உங்களுக்கு கடன், இவரின் மீது கடன் இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ் இருக்கு, ஆனா கொடுக்கிறதுக்கு அவருடைய வாரிசுகள்கிட்ட சொத்தும் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த கடனுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த சொத்தை வாரிசுகளுக்கு கொடுத்து விடுங்கள். மூன்றாவது காலகட்டம் இப்படி மாறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஒட்டுமொத்த சமூகமும் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த இருபத்தி மூணு ஆண்டு காலங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அந்த சூழல் இல்லை. இது போன்ற மஹல்லாக்களில் பணி செய்யக்கூடிய நாம் நாமும் வளர்ந்து சமூகத்தையும் வளர்த்து ஒரு காலகட்டத்தில் சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். இதனுடைய விளைவுதான் இதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி வக்குஃபு சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாக இந்திய முஸ்லிம்கள் நாம இருக்கிறோம். நம்முடைய சூழல் எப்படி இருக்குது தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறையிலிருந்து நாம தடம் மாறுறதுனால இப்ப நம்முடைய சூழல் எப்படி இருக்கு? ஒரு பள்ளிவாசல்லையும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு இமாம் சலாம் கொடுத்து ரெண்டாவது சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால பின்னால இருந்து ஒரு சலாம் கேட்குது. இவருடைய சலாமுக்கு முன்னால பின்னால இருந்து ஒரு சலாம் கேட்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்கள் இமாம்கள் நிற்கிறார்கள், சில முஅத்தின்கள் நிற்கிறார்கள், சில பெரியவர்கள் நிற்கிறார்கள். நான் இருபது வருஷம் இந்த ஊரில் இமாமா இருந்தேன், நான் இருபது வருஷம் இந்த ஊரில் முஅத்தினா இருந்தேன், எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம், இப்படி கையேந்தக்கூடிய ஒரு சூழலுக்கு இமாம்களும் முஅத்தின்களும் கூட மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒட்டுமொத்த சமூகத்தையும், இளைஞர்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் நாம் இருக்கிற மஹல்லாவில் நம்மை நோக்கி திருப்புவதற்குரிய அனைத்து காரியங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் ஒரு சின்ன சேவையை செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னால் ஒட்டுமொத்த மஹல்லாவும் நமக்கு பின்னால் இருக்கும். சமூக பார்வை வருகிற சமூக பார்வை வருகிற ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை குறித்து அவன் லவ் பண்ணிடுவானோ, விபச்சாரம் செஞ்சிருவானோ, போதைக்கு அடிமையாயிருவானோ, அல்லது கஞ்சாவுக்கு அடிமையாயிருவானோ, இந்த பயமெல்லாம் இல்லை. அப்படி இருப்பவர்களையும் கூட நம்மை நோக்கி நகர்த்த முடியும் என்பதை ஆழமாக பதிவு செய்து கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நிர்வாக பெருமக்களுக்கும் உஸ்தாதுமார்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.